ம் ஒரு எழுபது ரூபாய் வாங்கிக்கோ.
நம்ம வேலூர் மாவட்டத்தில் வசூர் என்ற ஊரில் வந்து தீர்த்தகிரி சொல்லிட்டு முருகர் கோயில் இருக்குதுங்க. நல்லா பிரம்மாண்டமாக பழைய கோவில் தாங்க, அப்போ காலங்காலமாக இருக்குதுங்க. இப்போ அந்த கோவில் பக்கத்துலேயே மலை மேலே ஒரு பெரிய முருகர் சிலை வந்து நம்ம உலகத்திலே வந்து மூணாவது முருகர் சிலை பெருசாக கட்டிக்கிறாங்க. அதை நாங்கள் பார்க்கறதுக்கு போனோங்க. சூப்பராக இருந்ததுங்க சாமிலாம். இதெல்லாம் வந்து நாங்கள் படிக்கட்டு மூலமாக நடந்து போனோம். இது வந்து சாமி கோயிலுக்கு போகிற வழிங்க. நல்லா படிக்கட்டு தான் நடந்து போனோம். கொஞ்சம் கால் தான் அதிகமாக வ வலிச்சிச்சு. இருந்தாலும் முருகரை நமக்கு பக்தியாக வேண்டிக்கின்னு போனால் கால் வலிலாம் வராதுன்னு சொன்னாங்க. அதேமாரி பார்த்தா நடக்க சொல்ல மட்டும்தாங்க வலி லைட்டாக தெரிஞ்சுது.
அந்த அக்கா சொல்லிட்டு போனது எனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு என் மைண்ட் வரல.
வீட்டுக்கு வந்தால் வலியே இல்லை, கால் வலியே இல்லை. இந்த வாட்டி நல்லா சூப்பராக இருந்ததுங்க பயணம்.
ஐம்பது ரூபா.
அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து முருகர் முருகர்லாம் சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க.
இப்போ ஆளே இல்லை, எங்கே உட்கார்றாங்க தெரியல எனக்கு.
அங்கெல்லாம் போய் சின்ன சின்ன ஃபோட்டோங்க எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். நல்லா இருந்ததுங்க. வேலு சாமி எல்லாமே ஐம்பது நூறு இரநூறுபா சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி நாங்களும் வாங்கலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் தொட்டு சாமி கும்பிட்டு வர சொல்ல வாங்கலான்னு பார்த்தா அவங்க அதுக்கிட்ட கீழே இறங்கி எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலைங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு மேலே ஏற சொல்லிட்டு அது பார்த்தோம், சாமி வர சொல்ல வாங்கலான்னு பார்த்தோம். சரி மறுபடியும் வந்து கோவிலுக்கு போயே ஆகும் எப்போ இருந்தாலும், அப்போ வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டோங்க. ஏன்னா எங்கள் கடை எங்கே போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் மலை ஏற சொல்ல அங்கங்கே அவங்கவுங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பொம்மை, அப்புறம் வேட்டர் கேனுங்க, தண்ணிங்கோ நிறைய கீழே வந்து நிறைய கடைங்கங்க. கிளிப்பு, கம்புளு எல்லாம் எல்லா கடையும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கால் வலிக்க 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 நானும் எங்கள் பொண்ணு தாங்க சேர்ந்து கோயிலுக்கு போயிருந்தோம்.
உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறாங்க. ஜோ குட்டிமா, என்ன பேர்?
எங்கள் வீட்டுக்காரர் வந்தார்.
சாரி, என்ன பேர் சார்?
அவருக்கு வந்து கால் வலின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார்.
சிம்பா. ஐயா அழகாக இருக்குது சார்.
அவர் வந்து வேலூரில் வந்து கொஞ்சம் தேவையான பொருள்லாம் வாங்கினாரு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை தூக்கின்னு வந்தாருங்க.
ஹாய்.
இதுங்க நாய்க்குட்டி சூப்பராக அழகாக இருந்ததுங்க.
கச்சிருமா? கடிக்காது.
அதை கொஞ்ச நேரம் பார்த்தோம், கொஞ்சினோம். அதுக்கப்புறம் அது பேர் கூட சொன்னாங்க. அது பேர் நாங்கள் மறந்துட்டோங்க. அப்புறம் நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம். இது மண்டபங்க, முருகருக்கு முருகர் கோயில் மண்டபம் இருக்குது பாருங்கள். தீர்த்தகிரி கோயில் இங்கே தாங்க இருக்குது முருகர். அந்த சாமி கோயிலுக்கும் போய் வந்தோங்க. இது வந்து நாலு மணிக்கு மேலே தான் திறப்பாங்க இந்த கோயில். நாங்கள் அதுக்கிட்டே வந்து இந்த பக்கம் வந்து மலைக்கா மலையை குடஞ்சி முருகர் கட்டிக்கிறாங்கல்ல, சரி அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்து எப்போ திறக்குறாங்களோ அப்போ சாமி கும்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் கும்பிட்டு தாங்க வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி என்ன டைம் ஆனாலும் சாமி பார்க்காத போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துகிட்டு ரெண்டு சாமி பார்த்துட்டு வந்தோங்க. அப்போ இங்கே பாருங்கள், இது இந்த இடம்லாம் வந்து மலைக்கு மேலே இருக்கிற இடங்க.
இன்னும் போகணுமா?
எவ்வளோ நல்லா விழா நல்லா பெரிய இடமா இருக்குது பாருங்கள், விசாரமாக இருக்குது பாருங்கள். இடம் நல்லா நல்லா பெருசாக தான் இருக்குது.
மலைங்கோ. அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஆடு மாடெல்லாம் மேயுது. அது பாருங்கள், இந்த மலை தாங்க குடஞ்சிக்கினே போயிட்டு சாமி முருகரை கட்டியிருக்காங்க. நடந்து வர முடியாதவங்க வந்து வந்து ஆட்டோலாம் மேலேயே வருதுங்க.
கற்பூரம் ஏற்றணுமாம்மா?
ரோடுலாம் போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சு வளைஞ்சு வரும்.
கற்பூரம் ஏற்றக்கூடாதாம்மா? ஏங்க?
ரோட்டுக்காக கூட நடந்து வரலாம். நாங்கள் வந்து படிக்கட்டு மூலமாக நடந்து அதோ தெரியுதா பாருங்க முருகரை கும்பிட்டுக்குங்க. சாமி பாருங்கள், சாமி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆட்டோ கூட போகலான்னு நினச்சிருந்தோம். நாங்கள் போக சொல்ல வந்து ஆட்டோவுக்கு வந்து அந்த கோயில் வாசப்படி உட்காந்தா வருமா, அது இருபது ரூபாவாங்க. அதுனா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் கூட கிடையாது. அது இருபது ரூபாவாம். மலை ஏறத்துக்கு ஐம்பது ரூபாவாம் தனித்தனியாக. ஆனால் எங்கள் அதிர்ஷ்டம் சரி மலை ஏறலாம் தான் பார்த்தோம் ஆட்டோ மூலமாக. அப்போ வந்து ஆட்டோ வந்து சீர் ரோடு போடுறாங்க, சீர் பண்ணுறாங்க, போகாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்துச்சு பாருங்கள் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் இது ரோடு. இந்த ரோட்டில் தாங்க ஆட்டோலாம் வருது. தரையிலேருந்து அதான் மேலே வரத்துக்கு இது அது மாதிரி வெடியெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் அதனால் வந்து அந்த சீர் பண்ணுறதுனால ஆட்டோ வரலிங்க. நீங்கள் இப்போல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா காரு, பஸ்ஸு எல்லாமே போகுதுங்க. ஸ்கூட்டரில் கூட போகிறாங்க போகிறாங்க. இந்த பாருங்கள் முருகர் பாருங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கினே போனோங்க நாங்கள். ஏன்னா வந்து அடிக்கடிக்கு போக முடியாது. ஒரு சிலருக்கு வந்து தெரியாது இல்லைங்க எங்கே கோயில் இருக்குதுன்னு. பாருங்கள், வேலூர் மாவட்டத்தில் தாங்க கட்டியிருக்காங்க. வேலூர் டு ஆற்காடு போகிற வழியில தாங்க. ஆற்காட்லேருந்து வேலூர் போகிற ரோடுங்க. எப்படி வேணாலும் ஏறலாம். நீங்கள் வந்து இப்போது சென்னையில் இருக்கிறீங்கன்னா சென்னையிலேருந்து நேராக ஆற்கா ஆற்காட்டுக்காக போய் வேலூருக்கு போகுது இல்லைங்க பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் போய் வே பெரிய முருகர் கோயில் சொன்னால் கூட நிறுத்துவாங்க. ஊர் பேர்லாம் தெரியலனா கூட நிறுத்துவாங்க பாருங்கள்.
குழந்தை வச்சு
இவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. பார்க்க பார்க்க வீட்டுக்கு வரவே தோணலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி என்னம்மா இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு அங்கேயே முருகராண்டியே நாங்கள் சுற்றி சுற்றி வந்துன்னுக்குறேங்க. நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கின்னு நல்லா ஜாலியாக இருந்ததுங்க. தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. மேலேயும் கொய்யாலாம் இருக்குது, தண்ணி இருக்குது, சேல்ஸும் பண்ணுறாங்க. வாட்ரு தண்ணி தண்ணியெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லா எல்லா வசதியுமே ம ம மலை மேலேயே நம்மளுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்கள் முருகர். பா அப்படியே பார்த்து நீங்களும் சாமி கும்பிட்டுக்குங்க. யாரெல்லாம் போய்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு முருகர் கோயில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து ரத்தனகிரி முருகர் கோயில் கூட போன வாட்டி போயிட்டு வீடியோ எடுத்துன்னு வந்தேன் பாருங்கள். அங்கேயும் முருகர் சாமி இருக்குது. அங்கே போய் போய் பார்த்தவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நல்லா விசாரமாக இருக்குது பாருங்கள் இடம். நல்லா ஒரு ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேர் அங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். ஒரே இடமா எல்லாரும் நின்று கொண்டு அவ்வளோ பேருக்கு இடம் பத்தும்னு நினைக்கிறேன். இப்போ கும்பாபிஷேகம் பண்ணாங்கல்ல, அப்போல்லாம் வந்து நிறைய பேருக்கு தான் நி நின்று கொண்டு இது கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. நாங்கள் போக சொல்ல வந்து வெயில் டைமு, மதிய டைம் போனதுனால ஜனம் கொஞ்சம் கம்மியாகிறாங்க. இப்போயே ஜனம் கம்மியாகிறாங்க. இன்னும் வெயிலெலாம் இல்லைன்னா ஜனம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அன்று கொள்ள முடியாத ஜனம் இருந்திருக்குங்க. நம்ம வந்து வெயில் டைம் போகிறதுனால கால் பற்றிக்கிச்சு ரொம்ப. ஆனால் அந்த முருகர் கோயிலாண்ட வந்த பிறகு காலே பற்றிக்கலைங்க. நாங்கள் வந்து நடு மதியானத்தில் தாங்க அந்த கோயிலாண்ட போனோம். ரெண்டு மணி மூணு மணி அப்படி தாங்க. ஆனால் கால் வந்து அந்த சாமியாண்ட வந்து பற்றிக்கவே இல்லை. இத்தனைக்கும் அங்கே தான் ரொம்ப அதிகமாக பற்றிக்குமோ நான் ரொம்ப ப பயத்தோடு இருந்தேன். ஆனால் காலே பற்றிக்கலைங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்டு சாமிக்கு உண்டியலில் கொஞ்சம் காசு போட்டுட்டு, ரொம்பலாம் காசு போடலைங்க.
அநியாயம் பண்ணாங்க.
நம்ம கையில் எவ்வளோ இருக்குதோ அதில் கொஞ்சம் போட்டேங்க.
சாமி கும்பிட்டு உண்டியில் போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து முருகர் கோயில் இருக்குதுன்னு சொன்ன பாருங்க தீர்த்தகிரியில். அந்த முருகர் கோயிலாண்ட வந்தோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. லைட்டு வெளிச்சம்லாம் பாருங்க. அப்பா அப்படி வந்த பிறகு பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. இத்தனை நாளே அங்கே தெரியவே தெரியாதுங்க. உள்ளே அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. முருகர் முருகர் கோயிலுக்கு அப்புறம் வந்து சாமிக்கு கோயிலுக்கு பின்னாடி வந்து பெருமாள் சாமி எல்லா சாமியும் இருக்குது. நாங்கள் எல்லா சாமியும் சின்ன சின்ன வீடியோ எடுத்தோம், சாமி கும்பிட்டோம். மனசுக்கு ரொம்ப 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 நிறைவாக இருந்ததுங்க. மன அமைதி தேவைப்படுறாங்களா இந்தமாரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எல்லா சாமியும் இருக்குது பாருங்கள். பெருமாள் சாமி கும்பிட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.